சுகப்பிரசவம் எல்லாருக்கும் ஈஸியான அனுபவமாக இருக்கிறது இல்ல. சிலருக்கு ஃபண்டல் ப்ரெஷர், வயிறு அமுக்கி குழந்தை பிறக்கிறனால அந்த பிரசவ பாதை அது பாட்டுக்கு கொஞ்சம் கிழிஞ்சி அதனால உள்ள நரம்புகள்லாம் கட் ஆயிரும். இதனால அந்த உடலுறவு பாகம் வந்து டேமேஜ் ஆயிடுது. டேமேஜ் ஆனனால பெண்களுக்கு ஒரு உணர்வே இருக்க மாட்டேங்குது. ஆண்களுக்கும் வந்து லூஸா இருக்கிறனால பல பிரச்சனைகள் வருது. இந்த perinealmassage பத்தி எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கணும். இந்த perinealmassage பிரசவ பாதை இருக்கு இல்லையா, அது அந்த கீழே அந்த இடம் மெயினா மோஷன் போகிற இடத்துக்கும் உங்க யூரின் போகிற இடத்துக்கும் நடுவில் இருக்கிற மசில்ஸை தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கையில் எடுத்துட்டு மெதுவாக மசாஜ் பண்ணணும். காலை நல்லா மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு மெதுவாக மசாஜ் பண்ணி கண்ணை மூடிக்கிட்டு அது நீங்கள் மசாஜ் பண்ணுறத உங்களுக்கு அந்த ஃபீலிங் நல்லா வரணும். நீங்கள் அந்த ஃபீலிங் நல்லா வர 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 அதுக்கு வந்து 8 வாரம் நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சதைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகி திருப்பி அது ஒரு புத்துணர்ச்சி ஆகி அந்த ஆரோக்கியம் மாறுறதுக்கு இந்த perinealmassage ரொம்ப ரொம்ப தேவை. இது மற்றவங்க பண்ணி விடணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் உங்களுக்கு பண்ணுங்க. ரொம்ப மெதுவாக அப்படி பண்ண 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 உங்களுக்கு அந்த இடம் வந்து நல்ல வந்து அந்த உணர்ச்சிகள் நல்லா வரும். உணர்ச்சிகள் வர்றது வந்து நீங்களே ஃபீல் பண்ணணும். உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கணும். பட் நீங்களே அந்த இடத்துல இருக்கிற அந்த தொடர ஃபீலிங்கை வந்து உள் மனசுல உணரணும். அந்த இதை கரெக்டாக பண்ணுங்க. இதுதான் perinealmassage.